கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மனைவியை கொன்று உடலை இரண்டு நாட்கள் அறைக்குள் பூட்டி வைத்த கணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனை கொலை வரை சென்றது ஏன்?
என் பிள்ளைய நடக்க வைக்கல, எவனு சத்தலா இருக்கல, எவனு சத்தலா இருக்கல. என் பிள்ளை நடக்கிறதுக்காக என் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டா கூட போயிட்டு இருக்குமே. வேலை நீங்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தனே.
இரண்டு திருமணம் செய்த பின் அதனை மறைத்து தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதோடு காவல் உதவி ஆய்வாளர், காவலர் மற்றும் பல ஆண்களுடன் தவறான பழக்கம் வைத்திருந்ததால் மனைவியை தீர்த்து கட்டியதாக வங்கி பெண் அதிகாரியின் கணவர் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார்.
சார், ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன் சார். கல்யாணம் ஆனது தெரியாம மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணிட்டேன் சார். என்ன கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனா வச்சிருந்தேன் சார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது புள்ளூர் கிராமம். இந்த கிராமத்தில் மங்களம்பேட்டை ரோட்டில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான ரமணி. இவர் விருத்தாச்சலத்தில் உள்ள ஒரு வங்கியில் இன்சூரன்ஸ் பிரிவு ஊழியராக பணிபுரிந்து வந்துள்ளார். உளுந்தூர்பேட்டையிலிருந்து ஆட்டோவில் செல்லும்போது பாண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த அசோக் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவரை திருமணம் செய்திருக்கிறார். இதில் அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த நிலையில் இருபதாம் தேதி காலை ரமணியின் பெற்றோர் அவருடைய செல்போனுக்கு தொடர்பு கொண்டபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்துள்ளது. அவரது கணவர் அசோக்கிற்கு தொடர்பு கொண்டபோது அவர் சரியாக பதில் அளிக்கவில்லை. இரு நாட்கள் கடந்த நிலையில் ரமணியின் வீட்டுக்கு சென்ற பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது ஒரு அறையில் இருந்த கட்டிலில் ரமணி படுகொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
என் பிள்ளை எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்ல, என் ஆம்பளை பிள்ளைய என்ன பார்க்கணும் நினைச்சனே. ஐயோ, கேச நான் விட மாட்டேனே. என் ஆம்பளை என் கேச நான் விட மாட்டேனே.
முகம் முழுவதும் சிதைக்கப்பட்ட நிலையில் இரத்த காயங்களுடன் ரமணி சடலமாக கொலை செய்யப்பட்டு இருப்பது குறித்து எடைக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்ற இன்ஸ்பெக்டர் வீரமணி மற்றும் போலீசார் சடலத்தை கைப்பற்றி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வீட்டில் இருந்த இருபத்தைந்து சவரன் நகைகள் மற்றும் முக்கிய ஆவணங்களுடன் ரமணியின் கணவர் அசோக் தலைமறைவானதால் அவர்தான் கொலையாளி என்பதை போலீசார் உறுதி செய்தனர்.
சண்டை கண்டா அவன்கிட்ட பிடிக்காதம்மா, பிடிச்சா இருங்க, பிடிக்கலாம் வைக்கிறேன், போன போனா விட்டுட்டு போ, அவன்கிட்ட எது கேட்டு சண்டை வச்சிருக்காரு நான் சொன்னேன். வேண்டியதில்லை, நீ தனியாவே இருன்னு சொன்னேன். இவன் அப்பா அப்பி இருக்க பேக்கரண்டை வச்சு வச்சு வருவான்.
இதுகிட்ட இருக்கிற பேக் ரெண்டு வச்சு இப்போ இல்லைன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துன்னு போயிருக்கானா பார்த்துக்க, எல்லாத்தையுமே எடுத்துன்னு போயிருக்கிறான். அவங்க அம்மா தான் சொல்றாங்க பேக்கை கொண்டாந்து போட்டுருக்கான்.
குழந்தைங்களாம் எங்கே இருக்காங்கம்மா?
அவங்க அம்மா வீட்டில் கொண்டு விட்டுருக்கான் சார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு காரில் எடுத்து போயிருக்கான் எல்லாத்தையும். கொண்டு போய் விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டான்.
நேற்று.
இது ஃபோனையும் சேர்த்து எடுத்து போய் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான்.
தலைமறைவாக இருந்த அசோக்கின் தந்தையை பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் வேப்பூரில் பதுங்கியிருந்த அசோக் எடைக்கல் போலீசாரிடம் சரணடைந்தார். இதைத் தொடர்ந்து அசோக்கிடம் போலீசார் விசாரணை நடத்த அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
என்னப்பா தம்பி நடந்துச்சு?
சார் தவறான தொடர்பு தான் சார். சொல்லி சொல்லி பார்த்தேன் சார், கேட்கல சார். சூழ்நிலை காரணமாக இது மாதிரி சொல்லுங்க சார்.
ரமணி தன்னை திருமணம் செய்வதற்கு முன்பாக இருவரை திருமணம் செய்து ஏமாற்றியதாகவும், தன்னிடம் ஏற்கனவே திருமணமானதை மறைத்து ஏமாற்றி தன்னை திருமணம் செய்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். அதன் பிறகு காவல் உதவி ஆய்வாளர், ஒரு போலீஸ்காரர், தாசில்தார் என பல ஆண்களுடன் தவறான பழக்கம் வைத்திருந்ததை அறிந்து அசோக் கேள்வி கேட்க கணவன் மனைவியிடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. கடைசியாக அடியால் வைத்து கொலை செய்து விடுவதாக மிரட்டியதால் வேறு வழியின்றி ரமணியை தீர்த்து கட்டியதாக அசோக் தனது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார்.
என்ன நீ வகச்சுக்கிட்டீன்னா நான் ஆள் வச்சு கூட உன்னை தூக்குவேன்.
ம்.
நீ எனக்கு வேண்டாம் முடிவு எடுத்துட்டாக்கா உன்னை ஒரேடியா க்ளோஸ் பண்றதுக்கு நான் எந்த எல்லைக்கு நான் போவேன்.
ம் ம்.
நீ என்ன சாதாரணமா இடம் போடாத, புரியுதா?
சரி. ம்.
உன்ன மாதிரி கத்திக்கிட்டு கைய ஓடி ஓடி கபடி ஆடி காட்டுவியே, அது மாதிரிலாம் நான் ஆட மாட்டேன்.
ம்.
உன் ஜோலியை மொத்தமா முடிச்சு நான் தான் பண்ணனான்னு தெரியாத அளவுக்கு நான் பண்ணி விட்டு போயிடுவேன், புரியுதா?
சரி பண்ண, அதுதான் பண்ண, நிம்மதியா இருந்துட்டு போயேன் பண்ணிட்டு.
அதனால கொஞ்சம் மூடிட்டு ஒழுக்கமா இருந்துக்க, அது உனக்கு நல்லது.
ஹலோ, அதை பண்ணிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருந்துக்க.
உயிரோட நீ இருக்கணும்னா மூடிட்டு இருந்துக்க, இல்லனாக்கா ஒண்ணுமே இல்லாம நான் முடிச்சு விட்டுருவேன்,
ம். இப்ப சொன்னியே, அதை பண்ணிட்டு கொஞ்சம் நிம்மதியா இரு. ஏன் அப்புறம்?
புரியுதா? எனக்கு நீ எவனும் எனக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. இடைஞ்சலா இருந்தா அவன் வாழ்க்கைக்கு தகுதி இல்லாத நாயின்னு நான் நினைப்பேன். அவன் ஒண்ணு முடிச்சு கட்டணும், இல்லைனாக்கா நான் எட்ட வரணும்.
வங்கி பெண் அதிகாரியான மனைவியை அடித்து கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அசோக் உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.